வாழ்வில் நமக்கு மாற்றங்களும் ஏமாற்றங்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. வாழ்வு மலர வேண்டும், வாழ்வு மகிழ்ச்சி தருவதாக இருக்க வேண்டும். ஆனால் வாழ்வில் நாம் எதிர்பாராத மாற்றங்கள் எதிர்பாராத தருணங்களில் வந்து வாழ்க்கையை புரட்டி போட்டு விடுகிறது. அந்த வகையில் மகான்களை சரணடைந்தால் வாழ்க்கையை மாற்றுவார்கள். ஏனென்றால் அத்தனை நவகிரகங்களும் மகான்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டது. உயர்திரு பரணி மீனா அவர்கள் கரூரில் இருக்காங்க. அவங்க ஜோதிடர். அவர்களிடத்திலே ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வருகிறாங்க. அவருடைய கணவர் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து ஐந்து நாட்களில் தீர்ப்பு வெளிவரும் என்ற சூழ்நிலையில் மனம் கலங்கி அவர்களிடத்திலே வருகிறார். கோள்கள் அதற்கு சாதகமாக இருந்தாலும் கூட பரணி மீனா அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட வர வாடிக்கையாளரை பாட்டியினிடத்திலே ஆற்றுப்படுத்துவாங்க, இங்கே போய் வணங்குங்கன்னு. அந்த வகையில் அவர்களும் அந்த அந்த அம்மாவும் வந்திருக்காங்க. பாட்டியை தரிசித்திருக்கிறார்கள். தரிசித்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருந்த இனிப்புகள் பழங்கள் எல்லாத்தையும் பாட்டி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. இவங்களுக்கு மனம் வருத்தம். அப்படியே நின்றுட்டு இருந்திருக்காங்க. இங்கே வான்னு சொல்லி தலையில் பூவை வச்சு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இப்போது ஐந்து நாட்களில் விவாகரத்து வரப்போகிறது, என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயம். அந்த ஆசீர்வாதம் என்ன செய்திருக்கிறது என்றால், அவர் கணவருக்கு அன்றைய அந்த அந்த வாரத்தில் சனிக்கிழமை ஒரு விபத்து ஏற்பட்டு கால் முறிவு ஏற்பட்டுருச்சு. உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மனைவியை இப்படி நீதிமன்றத்துக்கு இழுத்து விவாகரத்து கோரியது தான் காரணம், ஒரு நன்றாக வாழ்ந்த நம்மளுடைய வாழ்வில் இப்படி புயல் அடித்து விட்டது என்று மனம் திரும்பி விவாகரத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறார். அவங்க குடும்பம் இப்போ நல்லா இருக்கு. இப்படி வழக்கு மாத்திரமல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய புயல் நம் பாட்டியினுடைய அருளாசி. தெளியாமல் கரை தெரியாமல் இருக்கிற கப்பல்களுக்கு பாட்டிதான் கலங்கரை விளக்கம், அவர்கள் ஆன்மீக கலங்கரை விளக்கம். எனவே மகான்களையும் ஞானிகளையும் தொழுவோம். திருவாரூரில் பிறந்தார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், திருவண்ணாமலையை தொழுவார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், பாட்டியினுடைய அருளாசி பெற்றவர்களுக்கும் பெறப்போகிறவர்களுக்கும் அடியேனுக்கும் அடியேன். நாளை பாட்டியினுடைய மற்றுமொரு அருள்மலையில் நனைவோமா?